இருக்கிறவரும் இருந்தவரும் இனி வரப்போகிறவருமாகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. உங்களுடைய திறமைகளை நீங்கள் மறைத்து வைக்காதீர்கள் அல்லது ஒளித்து வைக்காதீர்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு தகுதிக்கு ஏற்ப திறமைகளை, டேலண்ட்டை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த டேலண்ட்டை நம்மள அநேகர் பயன்படுத்துவதே இல்லை. ஏன் பயன்படுத்துவதில்லை என்று சொன்னால், மற்றவர்களை பார்த்து ஒப்பிட்டு பார்த்து அவருக்கு இப்படி தாளந்து இருக்கே, நமக்கு ஒண்ணுமே இல்லையே என்று சொல்லி நாம் நமக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டை, திறமைகளை நாம் வெளிக்கொண்டு வராமல் மூடி வைத்து விடுகிறோம் அல்லது ஒளித்து வைத்து விடுகிறோம். ஆகையினாலே நமக்கு தேவன் கொடுத்த அந்த திறமைகள், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த டேலண்ட்டை நாம வெளிக்கொண்டு வர முடியாமலேயே நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. அன்புக்குரியவர்களே, நமக்கு ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கும் போது அவனுக்கு என்ன கொடுத்தால் அவன் இந்த உலகத்திலே திறமைசாலியாக நல்ல டேலண்ட் உள்ளவனாக இருப்பான் என்று அறிந்து அவனுக்குரிய டேலண்ட்டை நமக்கு வைத்துத்தான் ஆண்டவர் படைக்கிறார். வெறுமனை படைக்கிறதில்லை, ஒவ்வொருவனுக்கும் ஒரு திறமையையும் ஒரு டேலண்ட்டையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் நம்முடைய திறமைகளை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். மற்றவர்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டைல்ல, நமக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த வாழ்க்கையில நாம் பயணித்து தேவன் கொடுத்திருக்கிற அந்த திறமைகளை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கும் தேவனுடைய நாம மகிமைக்கும் நாம் பயன்படுத்த வேண்டும். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில கடைசி பகுதியை நீங்கள் வாசிக்கிற போது அந்த தாலந்து உவமையை இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு இருபத்தைந்து வசனங்களை நீங்கள் வாசிக்கிற போது, ஒரு தாலந்தை வாங்கினவன் அதை போய் மண்ணுக்குள் மறைத்து புதைத்து வைக்கிறான், ஒளித்து வைக்கிறான். மற்ற தாளந்துகளை வாங்கினவர்கள் அதை பன்மடங்காக மாற்றுகிறார்கள். ஆனால் இவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தாளந்தை, அந்த பணத்தை அவன் ஒளித்து மறைத்து புதைத்து வைக்கிறான். நம்முடைய திறமைக்கு ஏற்ப தேவன் நமக்கு டேலண்ட்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய திறமைக்கு ஏற்றபடிதான் தேவன் கொடுத்திருக்கிறார். நமக்கு கொடுத்திருக்க அந்த டேலண்ட்டை மற்றவங்களோடு ஒப்பிட்டு பார்த்து நாம புதைத்து வைத்திருக்கிறோம். ஒருத்தருக்கு நல்லா பாடுவாங்க, ஐயோ எனக்கு பாட வர வராதே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு வேற ஒரு தாளந்தை கொடுத்திருக்கலாம். அநேகருக்கு எழுதுகிற தாளந்து இருக்கும், பாடுகிற தாளந்து இருக்கும், பேசுகிற தாளந்து இருக்கும், சத்தியத்தை நன்கு ஆராய்ந்து போதிக்கிற ஒரு போதிக்கிற அந்த தாளந்து இருக்கும். இப்படி அநேக தாளந்துகள் இருக்கும். அறிவுரை சொல்லுகிற தாளந்து இருக்கும். அப்படி ஒவ்வொருக்கும் ஒரு தாளந்து இருக்கு. அவருக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இல்லைன்னு நம்ம என்ன ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. ஆகையினால கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தாளந்துகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தாம ஒளிச்சு வச்சிருந்தோம்னா இந்த திறமை நாளடைவில் நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும், உங்களிடத்திலிருந்து அது எடுத்துக்கொள்ளப்படும். அன்புக்குரியவர்களே, நமக்கு இருக்க திறமையை நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்த வேண்டும். அந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் அப்படியே புதைச்சி வச்சது போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற கூடிய அந்த டேலண்ட்டை, அந்த திறமைகளை நம்ம பயன்படுத்தாம ஒளிச்சு வச்சுக்க கூடாது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் சொல்கிறது, விளக்கை கொளுத்தி விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ளவர்கள் எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அதை மரக்காலால் மூடி வைக்க மாட்டார்கள். நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை நாம் மரக்காலால் மூடி வைத்திருக்கிறோம். மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவே மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய நம்முடைய அந்த திறமையை, அந்த டேலண்ட்டை வெளியே கொண்டு வராம மூடி மறைச்சு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ உனக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, உனக்கு இருக்கக்கூடிய அந்த திறமையை, உனக்கு இருக்கக்கூடிய அந்த டேலண்ட்டை இன்னைக்கு நீ மரக்காலில் மூடி வச்சிருக்க. இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த மரக்காலை உன்னிடத்திலிருந்து ஆண்டவர் எடுத்து போட ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மரக்கால் மூடி இருக்கிற அந்த மரக்காலை நீ எடுத்து போடு. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன் வெளிச்சம் மற்றவர்களுக்கு பிரகாசிக்கும். நீ மூடி இருக்கு அந்த விளக்கு மூடி இருக்கிற அந்த மரக்கால தேவன் எடுத்து போட சொல்லுகிறார். நீ எடுத்து போட்டுருங்க, கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வார். லேலூயா. இன்னும் ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். வேதநாயகம் சாஸ்திரியார் என்பவரை உங்களுக்கு நன்றாய் தெரியும். பாகவதர் வேக வேதநாயகம் சாஸ்திரியார், அவருடைய பாடல்கள் இன்று வரைக்கும் நாம் நன்றாக பாடி நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு நல்ல பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். அப்பொழுது அவர் பள்ளியிலே படித்து கொண்டிருக்கும் போது அவருடைய தலைமை ஆசிரியர் கூப்பி அவங்க அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னார். அவங்க அப்பா போனார். அவர் சொன்னார், எமனுக்கு படிப்பு வந்தாலும் வரும், உன் மகனுக்கு படிப்பு வராது என்று சொன்னாராம். வேதநாயக சாஸ்திரியார் அந்த பள்ளிக்கூடத்துல பிள்ளையா இருக்கிறாரு. அவருக்கு படிப்பு வரலைன்னு சொன்ன உடனே எப்படி சொல்றாருன்னு பாருங்க, எமனுக்கு படிப்பு வந்தாலும் வரும், ஆனால் உன் மகனுக்கு படிப்பு வராது, ஆகையினாலே பள்ளியிலிருந்து நீ கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாரு. பள்ளியிலிருந்து அவரை அனுப்பிவிட்டார்கள். ஆனால் அவர் பாருங்க, அவருக்குள்ள இருந்த அந்த ஆற்றல், அவர் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து அவர் படிக்க ஆரம்பித்து ஒரு பெரிய அரசவை கவிஞராக, தஞ்சாவூர் அரண்மனையினுடைய அரசவை கவிஞராக மாறினார் அந்த வேதநாயக சாஸ்திரியார். இந்த வேதநாயக சாஸ்திரியார் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். ஒரு கவிஞர்.
பாகவதர் என்கிற ஒரு நல்ல பெயரை பெற்றிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, சோர்ந்து போலங்க. அந்த வாத்தியார் சொன்னதுனால நமக்கு திறமை இல்லையோ என்று சொல்லி ஓடி மறைந்து ஒளிந்து கொள்ளவில்லை. அவருக்குள் இருக்கிற அந்த ஆற்றலை கர்த்தர் வெளிக்கொண்டு வந்தார். நாமும் ஆண்டவரிடத்திலே கேட்கிற போது அந்த ஆற்றலை நமக்கு வெளிக்கொண்டு வருவார். நாமும் உலகத்திலே பெரியவர்களாக வாழ தேவன் உயர்த்தி வைப்பார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவன். அந்த ஆடு மேய்க்கிறவன் யுத்தம் நடக்கிற இடத்திற்கு தன்னுடைய சகோதரரை பார்த்து நலம் விசாரித்து வருவதற்கு அவன் செல்கிறான். அங்கே அவன் கண்ட காட்சி, ஒரு மனிதன் கோலியாத், அந்த பெலிஸ்தன் வந்து நிற்கும் போது சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களும் பயந்து பின்வாங்கி ஓடி போவார்கள். இவன் பார்க்கிறான், என்னடா ஒரு மனுஷனுக்கு எல்லாரும் பயந்து ஓடுறாங்களேன்னு சொல்லி. அப்பொழுது நான் அவனை கொன்று விடுவேன் என்று சொல்லுகிறான். சவுல் இடத்துல கொண்டு போகும்போது சவுல் சொல்லுகிறான், நீ சின்ன பையன், அவன் ஆரம்பத்திலிருந்து யுத்த வீரன், உன்னால் அவனை ஜெயிக்கவே முடியாது என்று, உன்னால் அவனை மேற்கொள்ளவே முடியாது, பெலிஸ்தனை நீ ஜெயிக்க முடியாது என்று சொல்லுகிறான். இல்லை இல்லை, நான் அவனை கொன்று விடுவேன் என்று சொல்லுகிறான். உடனே சவுலினுடைய எல்லா விதமான யுத்த உடைகளை எல்லாம் அவனுக்கு போட்டு, நீ இப்போ புறப்பட்டு போகலான்னு சொன்னான். அவன் சொன்னான், இதெல்லாம் எனக்கு தேவையில்லையா, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கிட்ட இருக்கக்கூடிய என்ன பலம் இருக்கோ, எனக்குள்ள தேவன் வைத்திருக்கிற என்ன பலம் இருக்கோ, என்ன ஆற்றல் இருக்கோ, என்ன திறமை இருக்கோ, அதை வைத்துக்கொண்டு நான் செல்கிறேன் என்று சொல்லி ஒரு தடி, கூழாங்கல், ஒரு கவன். இவன் அந்த கவன் கவனிலே கல்லை வைத்து குறி தவறாமல் எரியக்கூடிய ஒரு டேலண்ட் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். அவனுக்கு திறமை இருக்கு பாருங்க. ஈட்டியை வச்சு குத்தணுங்கிற திறமை இல்லை, பெரிய ஆயுதங்களை கொண்டு போய் சண்டையிட வேண்டும் என்கிற ஒரு திறமை இல்லைங்க. ஆனால் எதிர்த்து நிற்கிறவன் பெரிய பலசாலி, யுத்த வீரன். ஆனால் இவன்கிட்ட என்ன இருக்கு? சின்ன திறமையை தான் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. என்ன? ஒரு கல்லை கவன்ல வச்சு குறி தவறாமல் அடிக்கக்கூடிய ஒரு திறமைங்க. அந்த திறமை எனக்கு போதும்னு சொல்லிட்டு போறான். பெலிஸ்தனை எதிர்கொள்ளுகிறான். ஒரே ஒரு கல் கவனில் வைத்து சரியாக எறிகிறான். அவருடைய நெற்றி பொட்டில் பட்டு விடுகிறது. அல்லேலூயா. தாங்க, நமக்குள்ள திறமை இருக்குங்க. பெரிய திறமை நமக்கு தேவையில்லை, சின்ன திறமை இருந்தாலும் போதும். கர்த்தர் கொடுத்திருக்கிற திறமைங்க, அது உங்களை ஆற்றல் உள்ள அந்த திறமை, அது வலிமை மிகுந்த திறமை. அந்த பெலிஸ்தனை கொன்று போடுகிறான். அன்புக்குரியவர்களே, உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிற அந்த திறமையை, அந்த டேலண்ட்டை நீங்க பயன்படுத்துங்க. அது சிறியதோ பெரியதோ அதை பற்றி என்ன இல்லை. கர்த்தர் உங்களுக்குள்ள வைத்திருக்கிற டேலண்ட்டை நீங்க பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஒரு பெரிய வெற்றி வீரனாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை மிக சிறந்த இடத்துல உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.